Hi Aishu sister. மீஷோவில் ஒரு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அது பொருள் சரியில்லை, அதனால் ரிட்டர்ன் போட்டிருந்தேன். அவங்க தான் கூப்பிட்டுருந்தாங்களா, ஸோ அதனால் மியூட்டில் போட்டு அதை பார்த்துட்டு இருந்துட்டேன். போட்டு 2 நாள் ஆகுது ரிட்டர்னுக்கு, இப்போ தான் வந்தாங்க. Thank you Magi, thank you so much. I sister, நான் துபாயில் இருக்கேன், உங்களுக்கு தெரியாது? துபாய் குறுக்கு சந்து, Dubai main road, Dubai. Hello. உங்கள் அம்மா அப்பா சரியில்லைன்னா நீங்கள் ரிட்டர்ன் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் அம்மா அப்பா நீங்கள் சரியில்லைன்னு ரிட்டர்ன் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பதில் சொல்லுங்கள். கார்த்திக் வேல். இல்லை உங்கள் பொண்டாட்டி உங்களை சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதையும் சொல்லுங்கள். நீங்கள் பெத்த பிள்ளைங்க நீங்கள் சரியில்லை என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐசி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? சண்டே ஸ்பெஷல் சிக்கனா மட்டனா? என்ன செஞ்சீங்க? நான் சொன்னது சரியில்லாத வந்த பொருள். ஒரு பொருள் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க. நான் ஆர்டர் பண்ண பைப் ஆர்டர் பண்ணியிருந்தேன், தண்ணி எடுக்கிற பைப்பு. அது மோட்டார் ஒர்க் ஆகலை, ரிப்பேர், உள்ளே ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கு. அப்போ அதை என்ன பண்ணுவீங்க? வச்சு பூஜை பண்ணுவீங்களா? சாமி ரூமில் வச்சு ரிட்டர்ன் தானே பண்ணுவீங்க? வணக்கம் கவிதை காதலன், வணக்கம். மட்டன் கறி, ஓ சூப்பர், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம எங்கெங்க வேலை பார்க்குறோம்? நம்ம எந்த வேலையும் பார்க்கல. ஓகே பவின், பவின் நோ ப்ராப்ளம்ப்பா.
கிரேவி நல்லா வந்துச்சா சிஸ்டர்? நம்ம சமைக்கிறது முக்கியம் இல்லை, அது நல்லா வந்துச்சா இல்லையா அதுதான் முக்கியம். ஹலோ தீபன், சொல்லுங்க தீபன். வாங்க சிஸ்டர், டீ குடிக்கலாம். பிங்கிமா தண்ணியில் இப்போ பார்த்தா விளையாட்டு. மீன் பிடிக்கிறியாடி? ம், மீனா இருக்கு தண்ணியில் பிங்கிமா. எல்லாரும் டீ சூடாக குடிப்பாங்க, நான் மட்டும் சில்லுன்னு குடிப்பேன். கொடுத்தாச்சாம்மா அது?
கொடுத்துட்டேன், நாளைக்கு தான் வரும் அமௌண்ட்டு.
அப்படி சொன்னாங்களா? நான் வேற பொருள் போடலான்னு பார்த்தேன் அதுலேயே அப்படியே.
வந்து சார்.
அண்ணா நம்ம இடம் உங்களுக்கு இன்னைக்கு போகிறோன்னு சொன்னாங்க, போகலையா? எங்கே நடுவே போகிற?
வண்டி எடுக்கணும். லைட்டு போடணும்.
వాళ్ళు చేస్తారు అది. అప్పుడే ఇక్కడ వదిలేసి రావచ్చు.
ஓகேவா?
கல்லுக்குள் ஈரம் இருக்கா? நல்ல கேள்விதான்.
மம்மி, அதை ஆஃப் பண்ணியா?
ஆ, நான் இருங்க, இந்த டீயை முடிச்சுட்டு வந்துடுறேன். டீ ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு. உங்களை இதை குடிச்சு முடிச்சுட்டு சொல்கிறேன். கல்லுக்குள் ஈரம் இருக்கா? இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட பதில் சொல்லுங்க.